தேவர் மகன் படத்தில் முதன் முதல்ல நடிக்கவிருந்தது இந்த நடிகையா அப்படிங்கிற மாதிரியா ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். பரதன் இயக்கத்தில் கமலஹாசன் அண்ட் சிவாஜி கணேசன் ரெண்டு பேருமே சேர்ந்து நடித்த திரைப்படம் தான் தேவர் மகன். இது 1992 வந்துட்டு வெளியாச்சு. இந்த படத்தில் கமலோட இணைந்து ரேவதி, கௌதமி, தலைவாசல் விஜய், வடிவேலு இந்த மாதிரியா பல பேர் நடிச்சிருப்பாங்க. நாசர் வில்லன் கதாபாத்திரத்திலையும் நடித்து மிரட்டியிருப்பார். தமிழ் சினிமாவில் வெளிவந்த தலை சிறந்த திரைக்கதையை கொண்ட ஒரு திரைப்படங்களில் ஒன்றா இந்த தேவர் மகன் திரைப்படம் பார்க்கப்படுது. இயக்குனர் மிஸ்கின் இந்த படத்தை பற்றி நிறைய பேட்டிகளில் புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் இந்த படத்தில் கமலுடைய மனைவி கதாபாத்திரத்தில் நடிக்க இருந்தவங்க நடிகை ரேவதி கிடையாதாம். அந்த ரோலில் முதல்ல நடிக்க இருந்தது நடிகை மீனா தானா. மீனாவை வச்சு 4 நாட்கள் ஷூட்டிங் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் மீனாவுக்கு கிராமத்து பெண் ரோல் செட் ஆகலை அப்படின்னா அவங்க ரொம்பவே இளமையாக இருந்ததுனாலையும் மீனா இந்த கதாபாத்திரத்துக்கு செட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா படக்குழு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் மீனாவுக்கு பதிலாக நடிகை ரேவதியை நடிக்க வச்சாங்களாம். ஸோ இந்த தகவல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.